நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. யாரெல்லாம் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சர்வீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து வேலை வாய்ப்பு காத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு, நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்பு Job location வந்து any where in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஆஃப்லைன் மூலம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளர்க் நூற்றி ஐம்பத்தி ஏழு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஹிந்தி டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும், சிவிலியன் மெக்கானிக்கல் டிரான்ஸ்போர்ட் டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து ஆர்டினரி கிரேடுக்கு வந்து ஏழு போஸ்ட்டுக்கான காலிடமும், டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா lower division clerk Hindi typing போஸ்ட்டுக்கு வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து சிவிலியன் மெக்கானிக் டிரான்ஸ்போர்ட் டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதாவது லைஃப் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இந்த வேலைவாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா lower division clerk, Hindi typist, civilian mechanic transport எல்லா போஸ்ட்டுமே வந்து மினிமம் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பர் மந்த் ஒரு ஆளுக்கு வந்து மாத சம்பளம். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க, எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்கும். ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி முடித்தவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்குங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுக்கும் கொடுக்கலைங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டாம்ப் மட்டும் பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி சப்மிஷன் ஆஃப் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண அந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.